Get started. Buymote mobile app. This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Buymote E-Shopping. Sponsor content Buymote, Buymote E-Shopping, buymoteonline, buymote Shopping, buymoteapplication. Get started by download Google Play, App Store, Buymote mobile app. Hi guys, இந்த வீடியோவில் மான்ஸ்டர் சம்மர் அப்படிங்கிற ஒரு மூவியை பற்றின ஒன்லைன் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். நேம் பாருங்களேன், மான்ஸ்டர் சம்மர். ஓகே, இப்போ கதைக்குள்ளே போகலாம். ஒன்லைன் என்ன அப்படின்னா, இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 சின்ன பசங்க, அதாவது ஒரு 10 வயசு 12 வயசு இந்த மாதிரி பசங்க இருக்காங்க. ஒரு 4 பேர். இந்த 4 பேருமே ரொம்ப திக்கஸ்ட் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. ஓகே, இப்போ வந்து இவங்க 4 பேர் எங்கே போனாலும் ஒன்றா தான் போவாங்க, ஒன்றா தான் வருவாங்க. ஸோ ரொம்பவே க்ளோஸாக பழகக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்ன ஆகுதுன்னு சொன்னால், இந்த இடத்துல அந்த கதையில் ஒரு சூனியக்காரி அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர் இருக்குது. அந்த 4 பேரில் ஒருத்தன் மட்டும் அந்த சூனியக்காரிக்கிட்ட மாட்டிக்கிறான். ஸோ அந்த சூனியக்காரியோட வேலை என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி மாட்டுற பசங்க கிட்டேருந்து அவங்களோட ஆண்மையை உறிஞ்சிக்கக்கூடிய ஒரு பழக்கம் அந்த சூனியக்காரிக்கிட்ட இருக்குது. ஸோ இப்போ இந்த 4 பேரில் ஒருத்தன் மாட்டிக்கிட்டான். மாட்டின உடனே என்ன ஆகுதுன்னா, அவனோட ஆண்மையை ஃபுல்லாக இந்த சூனியக்காரி உறிஞ்சி எடுத்துட்றான். அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த பையன் வந்து நார்மலாக இல்லாமல் 3 பேர் மொத்தம் அவனோட சேர்த்து 4 பேர். இந்த ஒருத்தன் மட்டும் அதாவது நடக்கிறான், போகிறான், வர்றான், ஆனால் அவன்கிட்ட எந்த ரியாக்ஷனுமே இல்லை. ஸோ அதாவது நடைப்பணம்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி, அதாவது அப்படி அதை விட சொல்கிறத விட ஜாம்பி அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு மாதிரி வித்தியாசமாக நடந்துக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ இப்போ அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யோசிக்கிறாங்க, ஏன் இவன் இந்த மாதிரி ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கான், என்னாச்சு இவனுக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சு, இப்போ இவனுக்கு என்ன நடந்திருக்கும், இது என்ன நடந்ததால் இவன் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி அவனுங்க தேட ஆரம்பிக்கிறானுங்க. ஸோ அப்படி தேட ஆரம்பிக்கும் பொழுது அதை அவனுங்க எப்படி கண்டுபிடிக்கிறானுங்க, அந்த சூனியக்காரி யார், அவளோட அந்த கண்ட்ரோலுக்குள்ளே இருந்து இவனை எப்படி வெளியே கொண்டுட்டு வர்றது, ஸோ இது எல்லாத்தையும் சூப்பராக காட்டக்கூடிய ஒரு மூவியாக தான் இது இருக்குது. ஸோ விருப்பப்படுறவங்க கட்டாயமாக அந்த மூவியை பார்க்கலாம். ஸோ ஜோம்பி அப்புறம் ஒரு சூனியக்காரி எல்லாமே சூப்பராக இருக்க போது, விருப்பப்படுறவங்க பாருங்கள். Thanks for வாட்சிங்.